நம்பருக்கான நல்ல நாளைக்கு கொஞ்சம் பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கார் ப்ளஸ்னுடைய குழு கொஞ்சம் நாளைக்கு எந்த மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து முதல். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரா நம்பர் என்னவா அமைஞ்சிருக்கு அப்படின்னா 580 அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 551. இதுவும் நமக்கு கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் தான். டோட்டலாகவே இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு தான் தெரியுது. இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி நம்பரும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேட்ச் ஆகுதா அப்படின்னு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதியோட பெண்டிங் நம்பர் பாருங்கள். நமக்கு ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் வந்து 7 நாளாக இருக்குது, பி போர்டில் 2 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு 15 நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு எடுத்துட்டாங்க. நமக்கு வந்து இன்றைக்கி வந்து 1ஆம் நம்பர் தான் எடுத்தாங்க இல்லையா? அப்போ நமக்கு இன்றைக்கி 0 தான். அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3, இன்னையோட சேர்த்து 4, சி போர்டில் 4, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு 3. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ 21 நாளாக பெண்டிங் இன்னையோட சேர்த்திங்கன்னா. அதே மாதிரி பி போர்டில் வந்து 5 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து 1. நேற்று தான் வந்துச்சு ஒன்றாம் நம்பர். சரிங்களா? அதுக்கடுத்தபடியே 4 நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் வந்து இன்னையோட 3 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு 7 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர். ஒரு போர்டு மட்டும் அதிகமாக பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இதே வாய்ப்பு சொல்லணும் அப்படின்னு கேட்டால் இந்த நாலாம் நம்பர் மட்டும் தான். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் நமக்கு போன மாதம் எப்போ வந்துச்சுன்னா 4 நம்பர் வந்து நமக்கு 27ஆம் தேதி வந்துச்சு. 27 27னா 28 1 2 3 4. சரிங்களா? அப்போ இதில் வந்து 5 6 7 7 நாள் ஆச்சு கிட்டத்தட்ட. நமக்கு வந்து இன்னையோட 4 நம்பர் வந்து நமக்கு 7 நாளாக இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துச்சு 0. இன்றைக்கி நேற்று இன்றைக்கி முதல் நாள் வந்துச்சு, அதுக்கு முதல்ல இப்போ தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு 0. சி போர்டு மட்டும் நம்ம ஒரு 12 இது 22 நாள் பெண்டிங்கில் இருக்குது, 23 நாள் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்தபடி நமக்கு வந்து 7ஆம் நம்பர் எடுத்து 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 14 நாளாக பெண்டிங், 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா 7 நம்பர் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கண்டிப்பாக வரணும். ஏன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் நமக்கு இங்கேயும் வந்து நமக்கு ஒரு 17, இங்கே ஒரு 14, அப்போ நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி வந்து 1. இது சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து ஒரு 14, பி போர்டில் வந்து ஒரு 12, ரெண்டு போர்டுமே நம்ம அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே ப்ளஸ் 8ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு 16, பி போர்டு சி போர்டில் வந்து ஒரு 15, சி போர்டில் வந்து ஒரு 6. நமக்கு ஆல்ரெடி நமக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் கிடச்சது ஒரு 6 நாளைக்கு முன்னாடி கிடச்சிருச்சு. சரிங்க. அது போக நமக்கு இன்னும் 2 போர்டு பெண்டிங் இருக்குது. 8ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு 9 நம்பர் எடுத்திங்கன்னா 9 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 7, பி போர்டில் வந்து நமக்கு 22, சி போர்டில் வந்து நமக்கு 3. சரிங்களா? இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர். அடுத்து 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து நமக்கு 18, சி போர்டில் வந்து நமக்கு 1 தான். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்திங்கன்னா நிறையாவே பெண்டிங் நம்பர் இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி, ஏன்னா அதில் வந்து 6ஆம் நம்பர் வந்து 2 போர்டு இருக்கா இருக்குது. அடுத்து 7ஆம் நம்பர் 2 போர்டு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே வேறு எந்த நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் இல்லை. எல்லாமே நமக்கு ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங். இல்லை 2 போர்டு பெண்டிங்னு எடுத்திங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் இருக்குது. அதையும் பாருங்கள், 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங், 18 14ங்கிற 2 போர்டு பெண்டிங் இருக்குது. 7ஆம் நம்பர் 2 போர்டு, 3 போர்டுமே நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு நாளைக்கு. சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி karunya ப்ளஸ்னுடைய ரிசல்ட் 588வது குழுக்கள் போயிட்டுருக்கு. ட்ரா நம்பர்லேயும் நமக்கு 8 5ன்னு இருக்குது. பார்ப்போம். ஏன்னா 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. சரிங்களா? இப்போ நமக்கு இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு சில நம்பர் 5ஆம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பண்ணி பாருங்கள், கிடைக்கப்பட்ட நம்பர் 5 5 1 இல்லையா? 551. 551க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா 1. இதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு 8ஆம் நம்பர் தான் டவுட் இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங். சரிங்களா? 8ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தபடி 8க்கு மறுபடியும் நமக்கு என்ன 5க்கு 8, 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 1ஆம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வரும். ஏன்னா 8ஆம் நம்பரும் நமக்கு அதிகபட்ச பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக வந்து நமக்கு 5ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் சின்னதாக எழுதிக்குவோம். ஏன்னா 5ஆம் நம்பருக்கு நமக்கு திரும்ப 8ஆம் நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகலாம் அப்படின்னு. 5க்கு 8, 5க்கு 8, 1க்கு 8 இல்லையா? இங்கே 5ன்னு போட்டோம். 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர். சரிங்களா? இப்போ 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் அப்படியே கொடுத்துடலாம். 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ 3 போர்டுமே 8ஆம் நம்பர் மேட்சாக இருக்கும், நிறையா வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இன்னொரு நம்பர் வந்து நமக்கு ப்ளஸ் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதனால் 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 7ஆம் நம்பருக்கான பேசிக்கான கான்செப்ட் இதில் இருக்குதுன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது 7ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு 7ஆம் நம்பருக்கு மேலே கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 5க்கு 7 நடலாம், இந்த 5க்கு 7 நடலாம், 1க்கு 7 நடலாம். இந்த 2 நம்பருமே கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. ஏன்னா 7ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் குறிப்பாக ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது பெஸ்ட்டு சாய்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா 1க்கு 7 தான் நமக்கு எப்பயுமே கொடுப்போம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்படி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக, அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பரும் பெனிஃபிட்டான நம்பர். ஏன்னா உங்கள் 1க்கு 3, 3க்கு 1 வந்தாலே ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். பட் இருந்தாலும் நாளைக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். என்ன காரணம், ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. நீ வந்து பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 14 நாள் ஆகும், சி போர்டில் வந்து ஒரு 12 நாளாகும் பெண்டிங். அப்போ அதுவும் பெண்டிங் நம்பர் தான். அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏழாம் நம்பருக்கு 7 8 7ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நாளைய பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகிறதுல நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. 8 7ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம இன்னும் சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன என்ன கொடுக்குற வரைக்கும் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துட்டோம் இல்லையா, அதுவே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர், ஏன் நாலாம் நம்பர் கொடுக்குறோன்னா நாலாம் நம்பருக்கான பேசிக்கான கான்செப்ட் இதில் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து 774, ஆமாம் 774ன்னு கிடச்சிது. கண்டிப்பாக அது மாதிரி ஏதாவது ட்ரா நம்பரை கொஞ்சம் ட்ரையல் நம்பரை பேஸ் பண்ணி ஆடினாங்கன்னா மறுபடியும் இந்த மூணு போர்டுக்குமே நாலு நம்பர் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை நம்ம மிஸ் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பரும் நமக்கு இங்கே பெனிஃபிட்டான நம்பரு, கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு 4க்கு 5 ஆடலாம், அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ஆடலாம் இல்லையா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் எடுத்தால் கூட நீங்கள் 1க்கு ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுங்கிற அந்த கணக்கு எடுத்தால் கூட அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பர் எடுக்கணும்னு கொடுத்தா கூட கண்டிப்பாக இப்போ நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இங்கே அதிகமாக இருக்குங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா எட்டாம் நம்பர் நாலாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, அதிகமாகவே இருக்குது. அதெல்லாம் நான் கணக்கு பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன நினைக்கிறேன்னா எட்டாம் நம்பர் முதல்ல வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அடுத்தது வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்லிட்டேன், இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயே ஏழாம் நம்பர் இருக்குது, அதை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடினாலும் கூட நமக்கு கண்டிப்பாக ஏழாம் நம்பர் ஆடலாம் ஒன்று. ரெண்டாவது நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோன்னா 4க்கு 5, 5க்கு 4 இல்லையா? 5க்கு 4 ஒரு நம்பரும், அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர். அப்போ அந்த ரெண்டு நம்பருக்குமே அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் நாலு நம்பருக்கு பேசிக்கான ஒரு கான்செப்ட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க. அடுத்து நமக்கு இன்னொரு நம்பர் என்ன, அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் திரும்ப வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் எது அஞ்சாம் நம்பர் இருக்குன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 551 இதில் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது, ரெண்டு அஞ்சாம் நம்பர் இருக்கா. அடுத்து 588 இதுலேயும் அஞ்சாம் நம்பர் இருக்குது. நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கணும். அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்களே ரிசல்ட்டு 059, அதுலேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது, அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். சரிங்க. இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி தான் என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி மெத்தட், அதாவது 5க்கு 8, 5க்கு 7, அதே மாதிரி உங்களுக்கு 5க்கு 4, அதே மெத்தடில் 5க்கு 5. சரிங்களா? 1க்கு 5, இந்த மாதிரி மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.